டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் உறுப்பினர் ஜாண்டிய டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க டிசம்பர் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க ஜாண்டியருடைய ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கடைசியில் தாங்க எடுத்திருக்காங்க வண்டியுடைய இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்டில் தாங்க இருக்குது ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க ஸ்டேரிங்லாம் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் பிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜாண்டியரில் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் ட்ரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதே உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே